தலைவன் அப்படின்னா உங்க மனசுல என்ன தோணுது?
என்ன நாய் நாகசுரம் வாசிக்குது, நரி ஒத்துது, தவளையெல்லாம் தவுளு வாசிக்குது.
தலைவன் அப்படின்னா உங்க மனசுல என்ன தோணுது? யார் வேணா சொல்லலாம். ஸ்டாலின். எஸ்.
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
அப்புறம் ராகுல் காந்தி, முத்தமிழ் அறிஞர் அம்பேத்கர், திருமாவளவன், தந்தை பெரியார், அண்ணாமலை. அண்ணாமலை.
ஐயோ, நான் எங்க போய் சொல்லுவேன், யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ஏலே, என் மாமன் சொன்னது இங்க நிக்கிறவனுக்கு கேட்டுச்சாடா?
ஏய், மத்தவங்க எல்லாம் பேர் சொல்லும்போது சிரிக்காதவங்க எதுக்குப்பா இதுக்கு சிரிக்கிறீங்க?
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
கொஞ்சம் சொல்லேன்ப்பா ஏன்னு.
அதான் சொல்றதுக்கு இல்லன்றல்ல.
He likes him.
Sir, ஏன் சார் கேவலப்படுத்துறீங்க?
குட். அப்புறம் மோடி. மோடி.
10ஆம் கிளாஸ்லயே கோட்டை விட்ட முட்டாப்பைய.
தலைவரே, அவர் ஒரு தற்கொலைன்னு எனக்கும் தெரியும். எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் எல்லா மீடியாவும் அவரை பத்தியே வாய் வலிக்க பேசுவாங்க. கேஸால தோக்க வேண்டிய அந்த தொகுதியை இப்படி ஒரு நியூஸால ஜெயிக்க வைக்கணும்னு நான் முயற்சி பண்றேன்.
நான் பேர் கேட்கல. தலைவன் அப்படிங்கிறவங்கள நீங்க எந்த டெபினேஷனுக்குள்ள வைக்கிறீங்க?
நிலைமை ரொம்ப மோசமா மாறிட்டு வருது. இதுல இருந்து வெளியே வரணும்னா நடந்த எல்லாத்துக்கும் மதியாரம் தான் காரணம்னா நம்ம அவன் மேல பறிப்பட வேண்டியது இருக்கும்.
வேற வழி இல்ல, கட்சி பேரை காப்பாத்த மதிய தியாகம் செஞ்சுதான் ஆகணும்.
இந்த மாதிரி எவனாவது வந்தீங்க, எவனா இருந்தாலும் வெட்டுவேன், எவனா இருந்தாலும் வெட்டுவேன்.
என்ன என்ன தீவிர டிஸ்கஷன்? யாரோ பலியாடுன்னு காதுல விழுந்துச்சு.
தள்ளுட நிலைமை கைமீறி போயிடுச்சு. அதான் மதியம் என்ன பலியாடாகிட்டே நாம சேஃபா இல்லாம பேசிட்டு இருந்தோம்.
எப்படி இந்த அமேசிங்கான ஐடியா உங்களுக்கு தோணுச்சு?
எப்படி மதியழகன் மேல பலியா? எது கரூர்ல வந்த கூட்டம் எனக்காகவா இல்ல அவனை பார்க்கவா?
ரொம்ப நன்றிங்கய்யா, நீங்க நல்லா இருக்கணும்.
கூட்டத்துல முந்தி அடிச்சுட்டு வந்ததால நெரிசல்ல சிக்கி சீரழிஞ்சான்ல, அது என்னாலயா இல்ல அவனாலயா?
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
41 பேர் சாவுக்கு நான் காரணமா இருந்து கரூர்ல இருந்து ஓடினாலும் இன்னும் தாவிக்க நல்ல கட்சி நம்புதே ஒரு கூட்டம். அது யாரால? என்னாலயா இல்ல அவனாலயா?
எல்லாமே
இங்க பாருங்க, வாழ்க்கைன்னா சில அடிகள் விழத்தா தெரியும்.
அப்புறம் ஏன் பழி அவன் மேல போடுற? என் மேல போடு. நான் தான் எல்லாத்துக்கும் காரணம். நான் ஆரம்பிச்சு வச்சதை நானே முடிக்கிறேன். இதெல்லாம் பார்த்து பயந்து வர்றதுக்கு நான் அல்லு சில்லி இல்ல. நான் வர தனியா.
ஏய் மடி, இந்திய தலைவர் வந்திருக்காரு.
ஓ கனவா? முடிவு என்ன பண்ணான்னு யோசிச்சிருக்கீங்க.
தலைவரே, சம்பவம் ரொம்ப பெருசா போயிட்டு இருக்கு. தப்பிக்க ஒரே வழி மதி மேல பழிய போடுறதுதான்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
சரி ஓகே, அப்படியே பண்ணிடுங்க. இதை தாண்டி என்ன பிரச்சனை வந்தா இதோ இந்த பொசியா அந்த வந்து.
நானா?
உங்களால முடியும். ஏன்னா என்னை விட நீங்க தான் பர்சனாலிட்டி ஜாஸ்தி.
Is it?
Is it?
நேரமாச்சு, நான் பணியிலும் கிளம்புறேன்.
நக்கல்
TVK உறுப்பினர்களுக்கு ஆலோசனை வழங்குவது உயர் ரத்த அழுத்தம் மற்றும் நேர விரயத்தை ஏற்படுத்தும்.
நீங்க எல்லாரும் இப்போ வந்து பாசமா தற்குறி ஜெனரேஷன், தற்குறி தலைமுறைன்னு அழைக்கப்படுற ஒரு ஜெனரேஷன்ல இருந்து வரேன். இங்க சித்தாந்தத்தையே நீங்க வலுப்படுத்தல எங்க ஜெனரேஷன்ல. அப்புறம் எங்களை தற்குறின்னு மட்டும் சொல்றது எந்த விதத்துல நியாயம்?
என் குடும்பத்துக்கு வெக்கம் மானம் தாண்டா வேட்டி சட்டை.
காலுக்கு கீழே ஒருத்தர் மயங்கி கிடக்கும் போது அவங்க மேல ஏறி நின்று நான் பார்க்க வந்த ஒருத்தரை பார்ப்பேன். தமிழ்நாட்டு அரசியல்ல வெவ்வேறு கட்சி இருக்கு. ஆனா எந்த அரசியலும் இப்படிப்பட்ட கல்ட்டு மனோபாவத்தில் உள்ளது அல்ல.
பாத்துட்டீங்களா? விஜயை பத்தி ஒரு விஷயம் பேசிருக்கு, நீங்களே இப்ப கொஞ்சம் பாருங்களேன்.
ரசிகனுக்கு பாடம் எடுப்பவர் தான் தல அஜித் குமார். நம்ம ஏன் வந்து அஜித் சாரோட ஃபேன் சொல்றோம்னா இதனாலதான். ஒரு நல்ல மனிதனின் ஃபேன். இதே வேற நடிகனா என்ன தெரியுமா பண்ணிருப்பான், உசு பேத்தி விட்டு இருப்பான். உசு பேத்தி விட்டு எல்லாரும் கத்துங்கடா, நான் வந்திருக்கேன்டா, எல்லாம் கத்தி கூச்சலிடுங்கடா, சண்டை போட்டுக்கோங்கடா, முட்டிக்கோங்கடா அப்படின்னு உசு பேத்தி விட்டு இருப்பாரு.
எவ்வளவு கேவலமான பிறவிங்க இல்ல நம்ம.
ஏன்பா ரோஸ்ட் பிரதர் தேடியா புலிய விஜய் மட்டும் தான் தப்பு பண்றாரா? வேற யாருமே தப்பு பண்ணலையா? நீ பாத்தியா?
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தான்டா பிடிக்கும். பைத்தியம்.
ரசிகருக்கும் விஜய் ரசிகருக்கும் சண்டையை மூட்டி விட்டு வேடிக்கை பாக்குறதாப்பா? எங்க அண்ணன் யாருன்னு எங்களுக்கு தெரியும்பா, சரியா? அஜித் யாருன்னு சொல்லிட்டு எங்களுக்கும் தெரியும்பா, ஓகேவா?
No problem.
நீ சொல்லி நீ காட்டுற இந்த எடிட்லாம் பார்த்தா நாங்க நம்பணும் எங்க அவசியமே இல்லை, புரியுதா? டேய், நீ உண்மையான ஆம்பளை தான்டா. நீ ஒரே அப்பா அம்மா இதுக்கு தான்டா பிறந்த. ஒரு 3000 பேர் 2000 பேர் நிக்கிறதுல, விஜய் ரசிகர் நிக்கிறதுல போயிட்டு நீ விஜய பத்தி நீ தப்பா பேசுடா. தனி வந்துட்ட ஒரு பக்கம் மீசே நான் அத்துக்கிறேன்டா.
என்னடி சொல்ற?
மாலை உன்னதான்டா நான் பாக்கணும்னு பாத்துனுக்கிறேன். நீ என் கண்ணுல மாட்ட மாட்டுற, என் கண்ணுல நீ மட்டும் மாட்டுற. டேய்,
என்ன தெரியுமில, கெட்ட ராஸ்கல் வெடிச்சு சதறிட்டேன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தனுக்கு முடியாது, தலை காட்ட முடியாது.
குப்புற படுக்க வச்சு முதுகு மேல நடத்துருவோம்.
என்னுடைய புருஷனை விட அவரை தான் எனக்கு அதிகமாக பிடிக்கும்னு சொல்லக்கூடிய இந்த காலத்தில்
எனக்கு சின்ன வயசுல இருந்து தளபதினா ரொம்ப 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 பிடிக்கும். எங்க வீட்டுக்காரரோட எனக்கு விஜய் தான் பிடிக்கும்.
வாழ்ந்தா இவளோட தான் வாழணும்.
எதே தாலி என்ன புருஷன், தாலி என்ன புருஷன், நான் உனக்கு ஐயோ இவனுக்கு சாரா லொல்லு பண்றியா?
ஏங்க ஏங்க உங்களை திட்டுறீங்க?
என்ன அது இவ்வளவு திட்டினா உனக்கு வருது, உனக்கு திட்டினா இவளுக்கு வருது.
இப்ப என்னங்கற?
எதே என்னன்றியா? ஏய் என்ன பாரு, என்ன திரும்பி என்ன பக்கம் என்ன பாரு, ஏய் என்ன, ஏய் வா என்ன பக்கம்.
இந்த 21வது நூற்றாண்டுல கால் நூற்றாண்டை கடந்துட்டதுனால இப்போ நம்ம அரசியலை பற்றி பேச இருக்கிறதுனால பெண்கள் முன்னாடி வர்றது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
உன் மனைவியை அனுப்பி வை. கீர்த்தி கணவரை மிரட்டிய மாஸ் தலைவர் ஹீரோ.
மூத்திரச்சட்டியை கையில எடுத்துக்கிட்டு குடல் இறக்க நோயால் ஐயோ அம்மான்னு கத்திக்கிட்டு கடைசி கூட்டம் டி நகர்ல பேசும்போது மேடையிலே சரிஞ்சு போயிட்டாரு. அதுக்கப்புறம் தூக்கிட்டு போறாங்க வேலூர் சிஎம்சிக்கு. அதோட முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இந்த அரசியலுக்கு ஒரு நோக்கம் இருந்தது. அந்த 50 ஆண்டு கால பயணத்திற்கு ஒரு சிறப்பு இருக்குதா இல்லையா? ஒரு மேன்மை இருக்கிறதா இல்லையா? அப்ப நாம இறந்த பிறகு நம் தலைமுறை நம்மை பற்றி பேசுவதற்கு என்ன விட்டு செல்ல போகிறோம் என்பதுதான் அரசியல்.
இவ்வளவு நாளா என் மனசுக்குள்ள இருக்க விஷயத்த யாருக்கிட்டயாச்சும் சொல்லணும்னு நினைச்சேன். அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
வீட்டுக்குள்ள இருக்கிற அக்கா, மாமா, நாய், நரி, நண்டு, தூசு, தும்பட்டை எல்லாரும் வாங்க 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 வந்து இந்த கதையை கேளுங்க வாங்க.
இன்னும் நிறைய தொழில்கள் செய்யற ஊரும் நம்ம நாமக்கல் ஊர் தான். தமிழ்நாட்டு மக்களுக்கு உணர்ச்சி ஊற்ற மட்டும்
எப்படி கண்டுபிடிச்சேன்னு பாக்குறியா? அதுதான் நம்ம டேலண்ட். இப்ப பாரு, வசமா ஆப்பு சொல்றேன்.
உணர்ச்சி ஊற்ற மண்ணும் சென்னை மாகாணத்தோட பட்டியலின மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் இத வழங்கினார்.
ஏய், என்னடா விளையாட்டு காமிச்சிட்டு இருக்க? அடிச்சா சிலுவா கிழிஞ்சிரும்.
போனாங்க, அத சொன்னேன்.
சொல்றேன்.
அவருக்காக ஒரு மணி மண்டபம், தானிய சேமிப்பு கிடங்குகள், கொள்முதல் நிலையங்களுடன் முட்டை சேமிப்பு கிடங்குகள் அமைக்கணும்ன்ற நாமக்கலை சேர்ந்தவங்க தான் அதிகமா பாதிக்கப்பட்டிருக்கிறதா. இந்த கிட்னி திருட்டுக்கு ஆரம்பம் உறுதியா எங்க தேர்தல் அறிக்கையில சொல்வோம். சாரி.
பேய்க்கு பேன் பார்த்த பேப்பாயில குடும்பமே மூஞ்சில காரி துப்புற அளவுக்கு கொண்டு வந்துட்டேடா. ஆனா ஒண்ணு, குடிகார சவகாசம் கொலநாசம்ன்றத கரெக்டா காமிச்சிட்டான்.
மருத்துவ வசதி அமெரிக்காவுக்கு ஒத்தடி பாதை போதப்படும். கேட்டா தமிழ்நாட்டோட நலனுக்காக உங்க நம்ம டிவிக்கு மறுபடியும் ஆட்சி அமைக்கணுமா?
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
வந்து இடிச்சேன்னு வச்சுக்கேன், குடிச்சல கொப்பளிச்சிருவாரு. கூட்டுப்படா.
சாரி, இப்போ ஆட்சி அமைக்கணுமான்னு கேட்டேன். Sorry sorry.
நீங்க சொல்லுங்க, தலைவன் அப்படின்னா உங்க மனசுல என்ன தோணுது? யார் வேணா சொல்லலாம். ஸ்டாலின், எஸ். அப்புறம்
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
தந்தை பெரியார்.
கோவப்படாதீங்க சார்.
அம்பேத்கர். அண்ணாமலை.
ஐயோ, நான் எங்க போய் சொல்லுவேன், யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ஏலே, என் மாமன் சொன்னது இங்க நிக்கிறவனுக்கு கேட்டுச்சாடா?
ஏய், மத்தவங்க எல்லாம் பேர் சொல்லும்போது சிரிக்காதவங்க எதுக்குப்பா இதுக்கு சிரிக்கிறீங்க?
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல. கொஞ்சம் சொல்லேன்ப்பா ஏன்னு. அதான் சொல்றதுக்கு இல்லன்றல்ல.
He likes him.
Sir, ஏன் சார் கேவலப்படுத்துறீங்க?
ராகுல் காந்தி. அப்புறம் திருமாவளவன், முத்தமிழ் அறிஞர் மோடி. அப்புறம்
என்னடா சிரிக்கிற? வாய மூடுறா. பெரிய பல்லழக. என்னங்க பெரியவரை இப்படி திட்டுறீங்க? யாரு இவனா பெரியவன்? இவன் சில்ற பையங்க.
இந்திரா காந்தி.
Naina Nagendran.
ஐயோ, எனக்கு தலை சுத்தி சுத்தி வருதே. ஐயோ.
முதல்வர் ஸ்டாலின் முதல் கடைசி தலைவர் வரை பேர் எழுதி வச்சுக்கிட்டு இவங்க பூரா எப்ப உங்களோட நெருக்கமா இருந்திருக்காங்கன்னு நீங்க டிக் பண்ணு. சீமானா சீமான், உதயநிதி ஸ்டாலினா உதயநிதி ஸ்டாலின், நடிகர் விஜயா விஜய், வைகோவா வைகோ, வைகோ பையன், ராமதாஸ் அவர்களுடைய பையன், எல்லாரும் பேரையும் எழுதுங்க. அப்ப பாருங்க தெரியும் உங்களுக்கு.
ஏண்டா இப்படி சுத்தி பார்த்து கேட்ட அளவுக்கு உனக்கு என்னடா துரோகம் பண்ணி நான்?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.